சூப்பரான டேஸ்ட்டுங்க. சீனி கிழங்கு மட்டும் இருந்தால் போதும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நிச்சயமாக சொல்கிறேன், சீனி கிழங்கு வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அவ்வளோ டேஸ்ட்டுங்க. சின்ன குழந்தைங்களாம் கண்டிப்பாக விட்டு வைக்கவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இருக்கிற எல்லா கிழங்கை விடையும் இந்த சீனி கிழங்குல தான் நிறைய சத்துக்கள் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த சீனி கிழங்கை நம்ம வாங்கி அவிச்சு அதை அப்படியே கொடுத்தோன்னா 2 நாள் சாப்பிடுவாங்க, 3ஆம் நாள் அப்படியே தான் கிடக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், நீங்கள் வாரத்தில் ஒரு 4-5 கிலோ சீனி கிழங்கை வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். பால் குடிக்கக்கூடிய குழந்தைங்க கூட சாப்பிடுவாங்கங்க. இப்போ நம்ம சீனி கிழங்கை இதே போல் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு இதே போல் துருவல்ல வச்சு லைட்டாக சீவி எடுத்துக்கலாம். பாருங்கள், சீனி கிழங்கு சீவுறதுக்கே நல்லா தண்ணி மாதிரி வரும். அதனால் சீவுறதுக்கு ரொம்ப கஷ்டமும் இருக்காது. இப்போ நான் ஒரு கிழங்கு ஃபுல்லாக சீவி எடுத்துக்கிறேன். ஒரு கிழங்கு, ஒரு பெரிய கிழங்கு சீவி எடுத்தாவே நமக்கு இந்த அளவுக்கு கிடைக்கும். இதை செஞ்சுட்டு நீங்கள் வீட்டில் யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், இது எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இதே போல் துருவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம துருவின கிழங்கு எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் அப்படியே போட்டுக்கலாம். இது கூட நம்ம சேர்த்துக்கக்கூடியது ரவை தாங்க. எந்த ரவை வேணால் எடுத்துக்கலாம், வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எது வேணால் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்துக்கக்கூடியது வறுத்த ரவை தாங்க. இப்போது ஒரு 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இது கூட பால் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பால் இல்லை அப்படின்னா நீங்கள் வெறுமனே தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காய்ச்சின பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருந்தேன். எந்த அளவுக்கு நம்ம ரவை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கணும், அதே அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கணும். தண்ணி பால் எல்லாம் சேர்த்து 1.5 கப் அளவுக்கு இருக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த பால், இந்த ரவை, இந்த கிழங்கு எல்லாம் தனித்தனியாகவே நின்றுட்டுருக்கும். நான் மிக்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த பால் தனியாக நிற்கிது, ரவை எல்லாம் தனியாக நிற்கும். இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் டைம் கொடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் கழித்து கூட செஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. நான் இன்றைக்கி ஒரு 10 நிமிஷம் தான் அப்படியே விட்டுருந்தேன். அந்த நேரத்துலேயே இந்த ரவை நல்லா ஊறி இருக்கும் பாருங்கள். இப்போ ஒரு கரண்டி வச்சு இதே போல் நல்லா திருப்பி விட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட தண்ணி தனியாக நிற்காமல் இந்த மாதிரி நிற்கணும். ஒருவேளை நீங்கள் எக்ஸ்ட்ரா பாலோ எக்ஸ்ட்ரா தண்ணியோ ஊற்றிருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக ரவை போட்டு மறுபடியும் வச்சு நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இது ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் நான் வந்து இதை மிக்ஸ் பண்ணி காமிச்சேன். இது கூட கொஞ்சமாக உப்பு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதுங்க. உப்பு நம்ம இதில் அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி துருவுறதுக்கெல்லாம் டைம் இல்லை, கிழங்க மிக்சியில் போட்டு அப்படியே அரைச்சி செய்யலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் அப்படியே அரைச்சி கூட செஞ்சுக்கலாம். ஆனால் நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது இன்னும் சின்னதாக கட் பண்ணி போட்டு அரைக்கணும். ஏன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி துருவி எடுத்துக்கிறேன். ஒருவேளை நீங்கள் ஃபைன் பேஸ்ட்டாக உங்களால் மிக்சியில் அரைக்க முடியும் அப்படின்னா நீங்கள் அப்படியே அரைச்சி செஞ்சுக்கலாம். அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது கூட நல்ல வாசனைக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த கரண்டியில் நீங்கள் ஒரு ஸ்பூன் எடுத்து பார்க்கும்போது அப்படியே இருக்கணும், கொஞ்சம் கூட தண்ணி வழிகிற மாதிரி இருக்கவே கூடாது. இப்படி இருக்கணும் பாருங்கள். இதுதான் இதில் மெயினான விஷயம். அடுத்ததாக இதோட டேஸ்ட்டை நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகமாகணும் அப்படிங்கிறதுக்காக சின்னதாக ஒரு கூட்டு செய்ய போகிறோம். அது என்னென்னா, மிக்ஸி ஜாரில் ஒரு அரை கப்பளவு தேங்காய் சேர்த்துக்கோங்க, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா அரைச்செடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பொறு பொறுன்னு உதிரி உதிரியாக இருக்கணும். ரொம்ப பேஸ்டாலாம் அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றவும் கூடாது. வாசனைக்காக தான் ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். இன்னும் ரெண்டு சேர்த்துக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கூட நீங்கள் 2 ஏலக்காய் சேர்த்து அரைச்செடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாங்க. இது கூட நீங்கள் அவல் சேர்த்துக்கலாம், வாழைப்பழம் சேர்த்துக்கலாம், இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் தான் சேர்த்துக்கிறேன். இது கூட நல்ல டேஸ்ட்டுக்காகவும் இனிப்புக்காகவும் நம்ம நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறோம். இதுக்கு பதிலாக சீனி சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் அதிகப்படியான சீனியை சேர்த்துக்க வேண்டாம், ஏன்னா நம்ம சேர்த்துக்கக்கூடிய கிழங்குலையும் இனிப்பு சுவை இருக்கும். அரைக்கும்போது பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, இப்படி ஏதாவது பருப்பு வகைகள் சேர்த்து கூட நீங்கள் அரைச்சி செஞ்சுக்கலாம். அதோட டேஸ்ட்டும் அதிகமாகும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி வெறும் தேங்காய் மட்டும்தான் சேர்த்து அரைச்சி எடுத்திருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக வச்சுக்கலாம். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது வாழை இலை தான். நான் இன்றைக்கி ஒரு 4-5 பெரிய வாழை இலையாக பார்த்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வாழை இலையை அடுப்பில் வச்சு லைட்டாக வாட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இலை கிளியாமல் இருக்கும். அடுப்பு மேலே மட்டும் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய வாழை இலையாக இருந்துச்சுன்னா இதே போல் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் அதிகமான இலையும் தேவைப்படாது. ஒரே இலையிலே நம்ம ரெண்டாவும் செஞ்சுக்கலாம். இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த ரவை மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் இதே போல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்ககிட்ட வாழை இலை இல்லைன்னா இதை நம்ம வேறு மாதிரியே செஞ்சுக்கலாங்க. வாழை இலை இல்லைன்னா நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நம்ம எப்படி செஞ்சாலும் இதோட டேஸ்ட் நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வாழை இலையில் நம்ம செஞ்சோன்னா அதோட வாசனையும் நமக்கு கிடைக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வாழை இலையில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது ஃபுல்லாக பரப்பி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சுக்கக்கூடிய அந்த தேங்காய் கூட்டு அதில் ஒவ்வொரு ஸ்பூன் எடுக்க எடுத்து ஒரு சைடு மட்டும் வச்சுக்கோங்க. ஃபுல்லாக பரப்பி விட்டுறாதீங்க. ஒரு சைடில் மட்டும் இதே போல் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த வாழையிலேயே மெதுவாக எடுத்து இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி வச்சா போதும், இது அப்படியே இருக்கும். ரவையை பொறுத்த வரைக்கும் அரிசி மாவு மாதிரி எல்லா தண்ணியையும் பாலையும் அது குடிச்சு வைக்காது. நம்ம கரெக்டான அளவு அந்த பால் தண்ணி சேர்த்தா மட்டும்தான் அது அப்படியே இருக்கும். ஒருவேளை நீங்கள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா அது இலை ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக வளைஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து வச்சா போதும். ஒரு வேளை கொஞ்சம் தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கு பதிலாக கொஞ்சம் மாவு நீங்கள் சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு வாழையில் நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூனுக்கு எடுத்து நம்ம இதே போல் பரப்பி விட்டுட்டு அந்த தேங்காய் கூட்டில் ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் இதே போல் பரப்பி விட்டுக்கோங்க. அதுவும் ஒரு சைடு மட்டும்தான் நம்ம வச்சு விடணும். நம்ம இதில் பால் சேர்த்து செய்கிறது தான் இதில் பிரதானமே. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அந்த பாலும் கிழங்கும் சேர்ந்து வேகும்போது சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்ல ஒரு அருமையான டேஸ்ட் அது. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். இப்போ எல்லா வாழையிலையும் நான் இதே போல் வச்சுட்டு மடித்து எடுத்து வச்சுட்டேன். பாதி செஞ்ச உடனேயே நம்ம இட்லி பாத்திரத்தை சூடு பண்ண வச்சிடணுங்க. இட்லி பாத்திரம் நல்லா சூடானதுக்கப்புறமா அந்த தட்டை தூக்கி அப்படியே வச்சிடலாம்.
வாழையில இல்லைன்னா நம்ம இதை எப்படி வேக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, டேரெக்டாக நீங்கள் இட்லி குழிலேயே அதை ஊற்றிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு அரை கரண்டி அளவு மட்டும் அந்த மிக்ஸை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ரவா மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, ஒரு அரை கரண்டி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய அந்த தேங்காய் கோட்டு அதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு ஸ்பூனுக்கு அந்த மாவு எடுத்து வச்சுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டீங்கன்னா இப்போ நம்ம வாழை இலையில் செஞ்ச டேஸ்ட் நமக்கு அதே போல் கிடைக்கும். ஆனால் ஷேப்பு மட்டும்தான் நமக்கு வேறு மாதிரி இருக்கும். இது நல்லா செட் ஆகி வெந்து வரதுக்கு 7 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் ஆகும். நான் ஒரு வந்து 7 நிமிஷம் தான் டைம் கொடுத்துருந்தேன். அதுக்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கும்போதே நல்லாவே வெந்திருந்தது. இப்போ எல்லாத்தையும் எடுத்து பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்குங்க, அருமையான டேஸ்ட் இருக்கும். ஓப்பன் பண்ணி பார்த்தாவே நல்லா கம கமன்னு வாசனையோட. இது வரைக்கும் நீங்கள் சீனி கிழங்கு வச்சு இந்த மாதிரி சேர்த்து செய்யலைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். முக்கியமான விஷயமே இதில் நம்ம பால் சேர்க்குறது தான். அந்த பாலோட அந்த ரவை அந்த கிழங்கு எல்லாம் சேர்ந்து வேகும்போது ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டு கிடைக்கும். வாயில் வச்ச உடனே அப்படியே கரைஞ்சு போகும். உள்ளே நம்ம பிச்சு பார்க்கும்போதே அப்படியே பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்குங்க. உள்ளே நான் இன்றைக்கி ஸ்டஃபிங்காக கூட அவ்வளோவா எதுவுமே செய்யலை, வெறும் தேங்காய் மட்டும்தான் வச்சுருந்தேன். இதுக்கு பதிலாக நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நட்ஸு கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் வாசனையாகவும் இருக்கும். இனி நம்ம வீட்டில் சீனி கிழங்கு வாங்கி வச்சுட்டு யாரும் சாப்பிட்லையே அப்படின்னு நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சீனி கிழங்க நிறைய வாங்கிட்டு வந்து போடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டேஸ்டியாக இருக்கும். இனிப்பு சேர்க்குறது மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துறாதீங்க, மீடியமாகவே சேருங்க. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய அந்த கிழங்குலேயும் இனிப்பு இருக்கும். இனிப்பு நம்ம கம்மியாக சேர்க்கும் போது தான் நம்ம திகட்டாமல் நிறைய சாப்பிட முடியும். இனிப்பு நம்ம அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக திகட்டிடும், நம்மளால் நிறைய சாப்பிட முடியாது. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.